அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நடக்காது என்று உறுதி செய்த காரியம் பல வருடங்களாக நாம் கேட்டும் கிடைக்காதது இந்த திக்ரை மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் பல தடவை கேட்டும் கிடைக்காத ஒன்றை அல்லாஹ்விடத்திலே பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். நாம் ஒரு விடயத்தை நடக்காது என்று முடிவு செய்திருக்கும் முடிவு செய்திருப்போம். ஆனால் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே அதை கேட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதையும் நடத்தி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉ ஸமாவாதி வல் அர்ள் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். மீண்டும் ஒரு முறை இந்த திக்ரை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதீஉ ஸமாவாதி வல் அர்ள் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹுவே வணக்கத்திற்கு தகுதியானவன், நீயே கொடுப்பதில் மகத்தானவன், வானங்களையும் பூமியையும் நிதானமாக படைத்தவன், மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரும் மீதும் உன்னுடைய சலவாத்தையும் சலாமையும் என்றென்றும் பொழிவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ரை மூன்று தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான்.